Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பிளாக் அண்ட் ஒயிட் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னை விமான நிலையத்தில் நடிகர் rajinikanth வரும்போது செய்தியாளர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே அரசியல் குறித்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அப்படின்றார். அரசியல் குறித்த கேள்வியே வேணாம் அப்படின்னு ஏற்கனவே rajinikanth சொல்லியிருக்காரு இதே ஏர்போர்ட்டில். ஆனாலும் அதை மீறி நம்ம செய்தியாளர்கள் இப்படி கேள்வி கேட்டுட்ருக்கிறாங்க. இதில் யார் மேலே தப்பு இருக்குது?
யார் மாற வேண்டும்? ரஜினியா செய்தியாளர்களா? தவறு விட்டுருங்க. வந்து யார் யார் பயிற்சி கொடுப்பது? இப்போ மீடியா மக்களுக்கு போய் நீங்கள் இதை கேட்கணும் கேட்கக்கூடாதுன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நீங்கள் அரசியல் ரீதியான கேள்விகளை அரசியல்வாதிகிட்ட கேட்கணும், சினிமா விஷயங்களை சினிமாக்காரர்கள்கிட்ட கேட்கணும், ஆன்மீக தலைவர்கள்கிட்ட ஆன்மீக கேள்வி கேட்கணும். மதுரை ஆதீனத்துக்கிட்ட போய் அண்ணா பல்கலைக்கழக கேள்வி கேட்டால் அவர் ஒரு பதில் சொல்லியிருக்கார். என்னம்மா சொல்கிறாரு? மாணவிகளை அவங்க பெற்றோர்களாம் பாதுகாக்கணும். இது இது ஒரு பதிலா? அதாவது ஏதோ பிரசாதம் கொடு, விபூதி கொடு, அதோட வேலையை முடிச்சுக்கோ. நீ வந்து பெற்றோர்கள் தான் பாதுகாக்க வேண்டும்னா
ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு போலீஸ்காரரை போடணுமா போட முடியுமான்னு கேட்குறாரு. பெற்றோரும் ஆசிரியரும் தான் பொறுப்புன்றாரு.
இல்லை, அதான் படிக்க போகிற இடத்துலலாம் வந்து பையை தூக்கிட்டு அவங்கள கூட வந்து உட்காந்துப்பாங்களே சேருக்கீழ. அதுதான் சொல்கிறேன், எந்த மாதிரி கேள்விகளை யாரிடம் கேட்க வேண்டும் என்று நிருபர்கள் முதலில் முடிவு செய்யணும். இரண்டாவது, நீங்கள் மைக்கு நீட்டி கேட்கும்போது மதுரை ஆதீனம் சொல்லலாம், மன்னிச்சுங்க இந்த கேள்வி எனக்கு பொருத்தம் இல்லாத கேள்வி, கையெடுத்து கும்பிட்டு போங்க. மைக்கு நீட்டுன்னு வாய் இருக்குன்னு என்னென்ன பேசுவீங்களா? ரஜினிக்கு தான் பதில். நீங்கள் கவர்னரை சந்திக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள். அவர் நடிகர், ஆனால் அரசியல் கட்சி தொடங்கிட்டார். அவர் காரை மடக்கி, சார் ஒரு முறை கூட பேட்டி கொடுக்காம போகிறீங்க, நல்லதில்லை, உங்களுடைய வெறும் Twitter கவரேஜை நாங்கள் போடுறதுக்கு நாங்கள் ஆள் கிடையாது, காரை விட்டு இறங்குங்க, ரெண்டு வார்த்தை பேசுங்க, நீங்கள் என்ன கோரிக்கை வச்சுங்க, கவர்னர் என்ன சொன்னார் கேட்க முடியுமா? அவர் பா டாட்டா கட்டு போகிறார். அவர்கிட்ட கேட்க முடியாத கேள்விகளை ரஜினிகிட்ட ஏன் கேட்கணும்? சரி, ரஜினி நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு முறை ரெண்டு முறை பேட்டி கொடுக்குறீங்க, ரைட்டு. எதுக்கு பேட்டி கொடுக்கணும்? ஏர்போர்ட்டில் நீங்கள் தான் வளரும் சினிமா கலைஞரா, அஞ்சு வருஷம் தான் ஆச்சா சினிமாவுக்கு வந்து, நீங்கள் சினிமா உச்ச நட்சத்திரம், எதுக்கு பேட்டி கொடுக்க? எங்கேயாவது ஏர்போர்ட்டில் ajith பேட்டி கொடுத்துருக்காரா? vijay பேட்டி கொடுத்துருக்காரா? எந்த நடிகராவது பேட்டி கொடுக்குறாங்களா? கிடையாது. அப்போது நீங்கள் போகிறது மட்டும் கரெக்டாக தெரியுது, கரெக்டாக வந்து மடக்கிறாங்க. என்ன சொல்கிறேன், ஒரு முறை பேசாமல் போங்க, மூணு முறை பேசாமல் போனால் உங்களோட நிருபர்கள் வரப்போவதில்லை. இது கூட ரஜினிக்கு தெரியாதா? இது வந்து ரஜினி குழந்தையா? நீங்கள் வந்து வரும்போது சார் அடுத்த படம் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு, எப்போது முடிய போகுது, முடியும் போது சொல்கிறேன். எதுக்கு உங்கள் பட ப்ரொமோஷனுக்கு எதுக்கு அந்த ரெண்டு நிமிட செய்தியாளர் சந்திப்பு எதுக்கு?
இதுக்குன்னு நீங்கள் பிரத்யேகமாக இசை வெளியீட்டு விழா, பாடல் வெளியீட்டு விழா, இன்னும் வெள்ளைப்பூண்டு வெங்காயம் எல்லா வெளியீட்டும் நடத்துகிறீங்க. இந்த ரெண்டு நிமிட சந்திப்பு உங்களுக்கு தேவையா? முதல் திருந்த வேண்டியது ரஜினி, பேசக்கூடாது. அதுக்கப்புறம் செய்தியாளர்கள் தன்னால் திருந்திடுவாங்க.
திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார் அப்படின்னு சிபிஎம் முன்னாள் மாநில செயலாளர், விமர்சனம் பண்ணும்போது அவர் மாநில செயலாளர் கே balakrishnan மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு திமுக முன்வைக்குது. இதனால தான் மாநில செயலாளர் பதவியிலிருந்து அவர் மாற்றப்பட்டார் அப்படின்னு புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற மாநில செயலாளர் சண்முகத்திடம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்குறாங்க. அப்படி சொல்கிறாங்களே, அது உண்மையானு கேட்குறாங்க. இது உண்மையிலேயே அப்படியான தகவல் தானா?
இல்லை, தவறான செய்தி மறுத்துட்டாரு. நிருபர்கள் வந்து எப்படி இந்த டோனில் கேட்குறாங்கன்னு தெரியல. அதாவது இது எப்படின்னா, ஒருவேளை உண்மை வெளிக்கொண்டு வருவதற்கான முயற்சியாக இந்த கேள்வி இருக்கலாம். ஆனால் அந்த கேள்விக்கு சரியான முறையில் பதில் சொன்னாரா? கிடையாது. அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒருத்தர் வந்து ரெண்டு முறை அந்த பொறுப்பில் இருக்கலாம், சில நேரங்களில் மூன்று முறை இருக்கலாம். அது வந்து அந்த கமிட்டியுடைய மத்திய குழு எடுக்கிற முடிவு. நீங்கள் வந்து ஒரு தலைவரை நீங்கள் அடுத்த முறை பதவியில் தொடருங்கள் என்று சொல்வதும் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்தில் என்ன நடந்ததுன்னா, எழுபத்தி ரெண்டு வயது முடிந்து விட்டால் அவர் அந்த கட்சியுடைய மாநில பொறுப்பில் இருக்கக்கூடாது, மாநில தலைவராக இருக்கக்கூடாது. இது வந்து அந்த விதி. அந்த விதியின்படி எழுபத்தி ரெண்டு வயது இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் balakrishnan முடிவடைகிறது. இதுதான் பிரச்சனை, வேறு ஒன்றுமே கிடையாது. இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து அந்த பதவியை ராஜினாமா செய்யணும், இல்லை புதுசாக ஒருத்தர் தேர்ந்தெடுக்கணும். மாநில இங்கே குழு மாநாடு நடந்த போது அவர் முதல்ல சொல்லிட்டார், அவங்க ஏற்றுக்க சொல்லிட்டாங்க, மத்திய குழு நீங்கள் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளலாம், நீங்கள் சில விதிகளை தளர்த்தி கொள்ளலாம்னு சொல்லிட்டாங்க. அவர் சொல்லிட்டாரு, நான் கம்யூனிஸ்ட் கட்சியில் விதிகளை கராராக ஃபாலோ பண்ணுறவன், நான் யாருக்காகவும் என்னுடைய நிலையை தளர்த்தி கொள்ள விரும்ப மாட்டேன். மற்றவங்களுக்கு நீங்கள் எக்ஸம்ஷன் கொடுக்கலாம், அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. நான் வந்து தலைவர் பதவியில் இருக்க விரும்பவில்லைன்னு சொல்லி வெளியே வர்றார். அதற்கு பதிலாக தான் சண்முகம் வர்றார். ஸோ உண்மையிலே இது வந்து ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இப்படி எல்லா கட்சியிலையும் ஒரு வயது வரைமுறை இருக்கணும். எழுபத்தைந்து வயதானால் தயவு செய்து வெளியே போயிடணும். எண்பது எண்பத்தி நான்கு வயதுகளிலும் பதவி, எம்எல்ஏ பதவி, அமைச்சர் பதவி வைத்துக்கொண்டு சட்டமன்றத்தில் தூங்குவதும் நாடாளுமன்றத்தில் தூங்குவதும் மேடைகளில் தூங்குவதும் தொடர்கிற கதை தயவு செய்து ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இந்த balakrishnan உடைய ஒரு முன்னுதாரணத்தை எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம்.
ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டாங்க, பிப்ரவரி ஐந்தாம் தேதின்னு. டெல்லி தேர்தலோடு சேர்ந்து நடக்குது. இப்போ ஈரோடு கிழக்கு தொகுதியில் யார் போட்டியிட போகிறாங்க அப்படின்றது பாஜக ஆலோசனை நாளைக்கு செய்ய இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. யாரை நிறுத்த போகிறாங்க? பாஜக இந்த தேர்தலில், இடைத்தேர்தலில் போட்டியிடுறாங்களா?
முதல்ல அந்த ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது சில பேர் சொன்னால் பிறந்தா அந்த வீட்டில் பிறந்திருக்கணும்யா, கட்டினா இந்த வீட்டில் பொண்ணை கட்டியிருக்கணும்யா அப்படின்னு ஊரில் சும்மா ஒரு வழக்கு முறையில் பேசுவார்கள். அந்த அளவுக்கு ஒரு ஜாக்பாட் தொகுதியாக ஈரோடு கிழக்கு இருக்கிறது. அதாவது ஐந்து வருடத்தில் ஆறு தேர்தலை சந்திக்கிற தொகுதியாக மாறி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பொது சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இடைத்தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்லிமெண்ட் தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்போது இடைத்தேர்தல் பிப்ரவரி மாதம். கிட்டத்தட்ட நான்கு முறை தேர்தல் சந்தித்து விட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐந்து வருடம் முடிவதற்குள் இன்னொரு பொது தேர்தல் வரப்போகிறது. இதற்கு இடையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வருஷத்துக்கு ஒரு தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உள்ளாட்சி தேர்தல், கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களில் ஆறு தேர்தலை சந்திக்கிறார்கள். அப்போ யோசித்து பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி மக்கள் அந்த ஒரு தொகுதியை பார்த்து பொறாமைப்படுகிற அளவுக்கு போயிருப்பார்கள். காரணம் உங்களுக்கு தெரியும், இடைத்தேர்தல் என்றால் பணமழை கொட்டும். இப்போது இந்த தேர்தலில் வந்து அதிமுக போட்டியிட்டால் திமுகவுக்கு இரநூறு கோடி செலவு. ஏன்னா கடந்த முறை அப்படிதான் ஆச்சு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்தது கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கோடிக்கு மேல் செலவாகிறது. ரெண்டு கட்சி சேர்த்திங்கன்னா இரநூறுவே தாண்டும். ஏன்னா அவங்களும் செலவு பண்ணியிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நூறு கோடி. இப்போ விக்கிரவாண்டியில் வந்து அதிமுக புறக்கணித்து விட்டது. ஆனால் அந்த தொகுதி வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கோட்டை, thamaka கோட்டை என்பதால் வந்து வந்து பேக் அடிக்காமல் போட்டியிடணும்னு சொல்லிட்டாங்க. அதிமுகவுக்கு இணையான வலிமையான கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி பார்க்கப்பட்டதால் அங்கேயும் தாறுமாறாக செலவு செய்து திமுக. அப்போ யோசித்து பாருங்க, நூறு கோடிக்கு மேலே செலவு. அதே மாதிரியான ஒரு பண மழையில் அந்த ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் நனைய போகிறார்கள். அதுக்கு தான் பாராட்டு, வேற ஒன்றும் இல்லை. பாஜக பற்றி கேட்டீங்க. பாஜக வந்து போட்டியிடும் என்று அறிவித்திருப்பதாக சொல்கிறார்கள். நாளைக்கு அந்த முடிவு எடுக்கப் போகிறார்கள் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். கமலாலயத்தில் எப்படி முடிவெடுப்பாங்க? கண்டிப்பாக annamalai நிற்கப் போவதில்லை. அங்கே இருக்கிற ஏதாவது மாநில தலைவர் இல்லை மாவட்ட தலைவர் வேறு ஏதாவது ஒரு பொறுப்பு இருக்கிறவங்க போடலாம். எனக்கு தெரிந்தவரை இந்த விவகாரத்தில் பாஜக அறிவிச்சிட்டு சிக்கலாச்சுன்னு வச்சுக்கிறேன், அசிங்கமாயிடும். ஏன்னா பதினோரு சதவீத வாக்கு வங்கியை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வாங்கி இருக்கிறது. இப்போ நீங்கள் அதை தொடரணும், அட்லீஸ்ட்டு அதோட ஒரு கூடுதலாக ஒரு பர்சன்ட் வாங்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு கெத்து மெயின்டைன் ஆகும். இல்லைன்னா கெத்து போய் வெத்தாயிடும். அப்போ என்ன பிரச்சனை? சரி, இருக்கவே இருக்குது வாசன் கட்சி, நீங்கள் தானே போட்டிட்டீங்க, நீங்கள் இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கி அதிமுக சீட்டு கொடுத்தீங்களே, நாங்கள் பெருந்தன்மையான கட்சிங்க, வாங்க நிற்க வைக்கிறோன்னு சொல்லி vidiyalsekaro இல்லை yuvaraj ஓ நிற்க வைக்கலாம். ஏனென்றால் ஒரு அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நின்று ஒருவேளை அதுவும் இடைத்தேர்தல் என்றால் ஆளுங்கட்சிக்கு சொல்லவே தேவையில்லை, ஏறி அடிப்பாங்க. பாஜக கூட்டணி வேட்பாளரை டெபாசிட் இழக்க வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் வாக்கு சதவீதம் குறையும். நாங்கள் நின்றுந்தா கூட பரவாயில்லைங்க, எங்கள் கூட்டணி கட்சி தான், அதனால் இந்த தோல்வி வந்து இந்த இந்த ஓட்டு பர்சன்டேஜ்லாம் கொண்டு வந்து கேள்வி கேட்காதீங்கன்னு ஒதுங்கலாம்.
பாஜக annamalaiக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு, அவர் வந்ததுக்கப்புறம் தான் பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்றது தான் அவரை சார்ந்தவர்கள் சொல்லி கொண்டிருக்கிற ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் கிடைத்திருக்கிறது அவருக்கு ஒரு பெரிய லட்டான வாய்ப்பு இல்லையா? annamalai அதை எப்படி எளிதில் அப்படி விட்டுற முடியும்? விட்டுட்டாருன்னா பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாட்டில் இது ஒரு பெரிய ஹைப்பாக கிரியேட் பண்ணி காட்ட முடியல. பாருங்கள், இடைத்தேர்தலை நாங்கள் நின்று இவ்வளோ சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கிறோம், இல்லை வெற்றியின் முகடை தொட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. annamalaiயே நின்னா கூட அங்கே ஜெயிக்க முடியாது, டெபாசிட் காலியாயிடும். காரணம், அங்கே வந்து இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கி பார்த்தீங்கன்னா அறுபத்தோராயிரம், கிறிஸ்துவர்கள் வாக்கு வங்கி ஒரு பதிமூணாயிரத்துக்கு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சாயிரம் ஓட்டு டெபிசிட்டில் தான் போவோம், மைனஸ் செவன்ட்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் ஆகும். எனக்கு தெரிஞ்சு annamalai நிற்க மாட்டார். வேறு யாரை நிறுத்தி
இல்லை, annamalai பாஜக சார்பில் யார் யார் நிறுத்துறதுக்கு வாய்ப்பு?
வேறு யாரை நிறுத்துவதற்கும் தயங்குவார். தமிழ் மாநில காங்கிரஸ் சொன்னால் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு தெரிந்து வாய்ப்பு ரொம்ப குறைவு பாஜக போட்டியிடுவதற்கு.
அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் edappadi பழனிசாமி அறிவிச்சிருக்கிறாரு. இந்த கூட்டத்தில் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுறதுக்கான ஒரு ஆலோசனை கூட்டமாக இருக்குமா இது?
எனக்கு தெரிந்தவரை அதிமுக இந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்கும் என்றே நம்புகிறேன். அதுக்கு கூட்டம் வச்சு அறிவிக்கிறதா ஒரு நடைமுறை. ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்படி விக்கிரவாண்டி தேர்தலில் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த ஸ்டேட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஏன் புறக்கணிக்கிறோம் அப்படின்றதுக்கு எல்லாரும் ஏற்றுக்கொள்கிற ஒரு இது விட்டார். அதாவது திமுக அலங்கோல ஆட்சியை நடத்தி வருகிறது, அதிகார தோரணையோட அரசு இயந்திரங்களை முழுமையாக பயன்படுத்தி இந்த தேர்தலை சந்தித்து வரும் திமுகவின் அராஜகங்களையும் தில்லுமுள்ளுகளையும் வந்து ஏற்க முடியாது. எனவே நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம். உடனே பழைய வரலாறு எடுத்து வச்சிருவார். இரண்டாயிரத்தி ஒன்பதில் இளையான்குடி, கம்பம், தொண்டாமுத்தூர், பர்கூர், ஸ்ரீவைகுண்டம் ஆகிய ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல், அதே ஆண்டில் பிப்ரவரியில் நடந்த உள்ளாட்சி தேர்தல், இதையெல்லாம் ஜெயலலிதா அவர்கள் புறக்கணித்தார். அப்போ ஜெயலலிதா அவர்களே புறக்கணித்த போது நாங்கள் அதே பாணியில் புறக்கணிக்கிறோம்னு என்ன உதாரணங்களை என்ன காரணங்களை அங்கே பட்டியலிட்டாரோ அதே காரணங்களை உதாரணங்களை இப்பவும் பட்டியலிட போகிறார். கண்டிப்பாக போட்டியிடுவதற்கு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் வாய்ப்பில்லை என்று நான் நம்புகிறேன்.
இல்லை, அப்படி போட்டியிடல இதுலேருந்து விலகிக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கும் இதே தான். பொது தேர்தலுக்கு ஓராண்டு தான் இருக்குது.
திமுகவை எதிர்த்து நிற்கக்கூடிய கட்சி வலுவாக இருக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி பெறுவோம்னு சொல்லக்கூடிய அதிமுக போட்டி களத்திலிருந்து விலகிடுச்சுன்னா இது ஒரு பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகாதா?
இல்லை, கடுமையான விமர்சனம் வரும். Edappadi தன்னுடைய தலைமை பதவிக்கே வேட்டு வைத்துக் கொள்கிறார் அப்படின்னு விவாதங்கள் நடத்தலாம்.
திமுகவுக்கு இப்போ எதிராக இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழக விஷயம், கூட்டணி கட்சியில் அவசர எமர்ஜென்சி அப்படின்னு பேசின விஷயம், இதெல்லாம் இவ்வளோ இருக்கும்போது அதிமுக இதுலேருந்து பின்வாங்கிடுச்சுனாக்கா இது இதை விட வேறு வாய்ப்பு எப்போ நல்லா அமைய போகுது?
இல்லை, இப்போ இடைத்தேர்தலில் வந்து நீங்கள் ஒரு தொகுதியில் எல்லா அமைச்சர்களும் களமிறங்குவார்கள். பொருளாதார செலவு, அதிகார பலம் இதெல்லாம் வைத்துக்கொண்டு அவங்களுக்கு தெரியும் அதிமுக பத்தாண்டு காலத்தில் எத்தனை இடைத்தேர்தல் எப்படி சமாளித்தார்கள், எப்படி வெற்றி பெற்றார்கள், திமுக எப்படி ஒதுக்குச்சுன்னு பார்த்துருக்குறோம். ஆனால் எனக்கு தெரிந்தவரை நீங்கள் இதில் வந்து Edappadi தலைவர் பதவிக்கு தகுதியானவரா அப்படிலாம் விவாதம் நடத்தினா கூட அதை பற்றி கவலையப்பட மாட்டார். அவருக்கு தெரியும் இன்னொரு நூறு கோடி ரூபாய் இழப்பதற்கு தயாராக இல்லை, அதனால் தெளிவாக இருப்பார். பரவாயில்ல, ஜெயிச்சுட்டு போட்டோம், ஒரு தொகுதியால் நமக்கு ஒரு பிரச்சனை வராதுன்னு விட்டுருவார்.
இப்போ திமுகவில் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் தான் அங்கே நின்றது. இரண்டு முறையும் இடைத்தேர்தல் வந்த பிறகும் அவங்களுக்கு தான் கொடுத்தாங்க. இப்போ இந்த முறை வந்து ஏற்கனவே அமைச்சர் முத்துசாமி வந்து திமுகவினர் போட்டியிட வேண்டும் என்று திமுக தொண்டர்கள் விரும்புகிறார்கள் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார். இப்போ ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கு ஏன்னா திமுக தான் செலவு செய்ய போகுது, இப்போ மீண்டும் காங்கிரஸுக்கு கொடுத்துட்டு அவங்க அப்படி இருப்பாங்களா, இல்லைனா முத்துசாமி சொன்னது போல் திமுகவே போட்டியிடுமா இதில்?
இல்லை, இந்த எண்ணம் அந்த ஈரோடு கிழக்கு தொகுதி தொண்டர்கள், அந்த மாவட்ட நிர்வாகிகள், அமைச்சர்கள் எல்லோருக்கும் இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் காங்கிரஸுக்கு இந்த ஒரு தொகுதியை கொடுப்பதற்கு திமுக மனம் வரவில்லை என்றால் ஏற்கனவே கூட்டணியில் விடுதலை சிறுத்தை முரண்டு பிடிச்சி பேச்சப் பண்ணி பிளாஸ்டர் போட்டு இதை ஒட்டியிருக்காங்க. அந்த சண்டை தெரியவில்லை, மண்டை உடையவில்லை, விரிசல் இல்லைன்னு ஏதோ பேச்சப் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அறிவிக்கப்படாத எமர்ஜென்சின்னு கம்யூனிஸ்ட் கட்சி முரண்டு பிடிச்சிட்டு நிற்குது. ரெண்டாவது, அந்த கட்சியினுடைய புதிய மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சண்முகம் சொன்னார், முரசொலியில் வந்து இப்படி ஒரு கட்டுரை வந்திருக்க, நீங்கள் வந்து தோழமையை சுட்டி காட்ட வேண்டிய கட்சி இப்படி இருக்குது அப்படின்னு சொன்ன அந்த விளக்கத்துக்கு திமுக வெளிச்சத்தில் கம்யூனிஸ்ட் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள், அப்படி அந்த தலைமை நினைத்தால் அது தவறுன்னு சொன்னார். உங்களுடைய ஆசீர்வாதத்திலோ அல்லது உங்களுடைய தயாள குணத்திலோ அல்லது நீங்கள் சொல்வதை கேட்கிற இடத்திலோ கம்யூனிஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டார். இப்போ காங்கிரஸோட டேர்ன் வந்துடும். நீங்கள் சீட்டு ஒருவேளை தர மறுத்து, இல்லை உங்களுக்கு நூறு கோடி செலவு பண்ண முடியாது, நாங்கள் தான் நிற்போம்னு சொல்லி இவங்க திமுக தலைமை முடிவெடுத்தால் அது காங்கிரஸ் கட்சியில் பெரிய விரிசலை ஏற்படுத்தும். கண்டிப்பாக வரப்போகிற சட்டமன்ற தேர்தலுக்கு இது ஒரு பெரிய சிக்கலுக்கு கொண்டு வந்து கூட்டணியில் இன்னும் குழப்பம் வரும். எனக்கு தெரிந்தவரை காங்கிரஸுக்கு தான் அந்த தொகுதி ஒதுக்கப்படும்.
நன்றி சார்.